வணக்கம். நிபுணர் ஸ்பீக்கரோட சேர்ந்து உங்களுக்காக நாங்க பண்ற இந்த ஆழமான அலசலுக்கு வாங்க.
ம் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து நடிகை ஆலியா பட் அவங்க ஜெய் ஷெட்டி பாட்காஸ்ட்ல ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுத்த பேட்டி.
ஆமா, அதுல அவங்க தாய்மை, அப்புறம் இந்த மனநல சவால்கள், புகழ்னு நிறைய விஷயங்களை பத்தி ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காங்க.
கரெக்ட். அவங்க அனுபவங்களை அப்படியே பகிர்ந்திருக்காங்க.
சரி, அப்போ இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, புகழ்ல இருக்கிற ஒருத்தர், புதுசா தாய்மை அடைஞ்சவங்க, அப்புறம் தனிப்பட்ட சவால்கள், இதுக்கெல்லாம் நடுவுல எப்படி ஒரு பேலன்ஸ் கொண்டு வராங்க.
அதுலேருந்து நாம என்ன கத்துக்கலாம், அத பாக்குறது தான்.
ஆமா, குறிப்பா வாழ்க்கையில மாற்றங்கள், அழுத்தங்கள் எல்லாம் சந்திக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா. சரி, முதல்ல தாய்மை பத்தி அவங்க சொன்னதை பாப்போமா?
ஓ, பார்க்கலாம். அதுல வந்து பயங்கர அன்பு, அதே சமயம் பயங்கர கவலை, ரெண்டுமே இருக்குன்னு சொல்றாங்களே.
ஒரே நேரத்துல அப்படி ஒரு எல்லையில்லாத அன்பையும் கொடுக்குது, தீராத கவலையும் கொடுக்குதுன்னு சொல்றாங்க. இது நிறைய புது தாய்மார்கள் ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
உண்மைதான்.
அந்த ஆரம்பகட்ட கவலை வந்து அது போகாது, ஆனா அதோட வடிவம் மாறிடும்னு சொல்றாங்க. இது ஒரு நல்ல பாயிண்ட்.
ஆமா, அது மட்டும் இல்ல, தாய்மைக்கு அப்புறம் பச்சாதாபம், அதாவது எம்பத்தி, அது ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ம் உலகத்தோட கஷ்டங்களை பார்க்கும்போது தனக்கு கிடைச்ச விஷயங்களுக்கு ரொம்ப நன்றியோட இருக்கிறதா சொல்றாங்க. இது அவங்க பார்வையை எப்படி மாத்திருக்கு பாருங்க.
ஆமா, நிச்சயமா. அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, மகளோட இருக்கும்போது பிரசன்ட்ல, அதாவது நிகழ்காலத்துல இருக்க முயற்சி பண்றதாம்.
அது ரொம்ப முக்கியம் இல்லையா? நிறைய பேர் சேஷ்டை பண்ணாலும் அது கஷ்டமான ஒண்ணு.
ஆமா, அந்த முயற்சி ஒரு அமைதியை கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. சரி, அப்போ தாய்மையில இருந்து அவங்க கத்துக்கிட்ட விஷயங்கள் அது அவங்களோட மத்த சவால்களை எப்படி பார்க்க வைக்குது?
அதான் அடுத்த பாயிண்ட். இப்ப கோவிட், அப்புறம் தாய்மை, இதுக்கெல்லாம் அப்புறம் மத்தவங்க கூட சகஜமா பேசுறதே கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க.
ம், இது நம்மள பல பேர் உணர்ந்திருப்போம். அந்த தனிமைப்படுத்தல், புது பொறுப்புகள், இதெல்லாம் நம்மளோட சோஷியல் ஸ்கில்ஸ்ல ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு இல்லையா?
ஆமா, அதோட தனக்கு A D H D அப்புறம் Anxiety, இது ரெண்டும் மருத்துவ ரீதியா உறுதி செய்யப்பட்டதாகவும் சொல்றாங்க.
ஆமா, இதுதான் கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க சொல்றாங்க, இது தெரிஞ்சது ஒரு வகையில ஆறுதல்னு.
ஆறுதலா? அது எப்படின்னு புரியுதையே. பொதுவா இந்த மாதிரி டயக்னோசிஸ் வந்தா கவலைப்படுவாங்களே.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன பிரச்சனைனே தெரியாம குழப்பத்துல இருக்கிறதுக்கு பதிலா இதுதான் பிரச்சனை, இதுக்கு இதுதான் ஒரு பேர் தெரிஞ்சதும் அது எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஒரு தெளிவு கிடைக்குதுன்னு சொல்றாங்க.
ஓ, புரியுது. தெரியாத ஒன்னை விட தெரிஞ்ச ஒன்னை எதிர்த்து போராடுறது சுலபம்னு சொல்றாங்களா?
அதேதான். நம்மளோட சவால்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும்போது அதை ஏத்துக்கவும் கையாளவும் ஒரு தெம்பு வருது. இது ஒரு முக்கியமான விஷயம்.
ரொம்ப உண்மை. அப்புறம் புது பழக்க வழக்கங்களை ஆரம்பிச்சு அதை தொடர முடியாம போறது, அதனால வர்ற தோல்வி உணர்வு, இத பத்தியும் ரொம்ப நேர்மையா பேசுறாங்க.
ஆமா, நம்ம நியூ இயர் ரெசல்யூஷன் மாதிரி தான். அது முடியலன்னா ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த ஃபீலிங் பத்தி சொல்றாங்க.
இந்த நேர்மை நல்லா இருக்கு.
சரி, இத்தனை சவால்களுக்கு நடுவுலயும் உறவுகளோட முக்கியத்துவத்தை பத்தி அழகா சொல்றாங்க.
ஆமா, நண்பர்கள் பத்தி பேசும்போது இத்தனை வருஷமா நட்பை தக்க வச்சுக்க காரணம் அவங்களோட பொறுமையும் புரிதலும் தான். அதுவும் ஒரு நடிகையா இருக்கும்போதுன்னு ரொம்ப பெருமையா சொல்றாங்க.
ஆமா, நீண்ட கால நட்புக்கு ரெண்டு பக்கமும் முயற்சி தேவைதான்.
அப்புறம் ரன்ஃபீர் கபூர் பத்தி, அவர் அப்பா ஆனதுக்கு அப்புறம் அவர்கிட்ட ஒரு முழுமை வந்த மாதிரி உணர்றதா சொல்றாங்க.
ம் உறவுகள், குறிப்பா குடும்ப உறவுகள் எப்படி நம்மள மாத்துது, முழுமையாக்குதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
வாழ்க்கைய பாக்குற விதத்தை பத்தி சொல்லும் பொழுது அவங்க ஒரு சின்ன டெக்னிக் சொல்றாங்க.
ஆமாம், கஷ்டமான நாள்ல பால்கனியில நின்னு மத்தவங்களோட வாழ்க்கைய பாக்குறது.
ஆமா, அது தன் பிரச்சனைகளை சின்னதாக்குது, நன்றி உணர்வை தருதுன்னு சொல்றாங்க. சிம்பிளா இருந்தாலும் பவர்ஃபுல்லா இருக்கு.
சில சமயம் வெளியில இருந்து பார்த்தாதான் நம்ம பிரச்சனையோட உண்மையான அளவு புரியும்.
அவங்க அப்பா சொன்ன ஒரு அறிவுரையையும் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க.
ஆமாம், புத்திசாலியா நடிக்கிறத விட தெரியாதுன்னு சொல்ற முட்டாளா இருக்கிறது மேல்னு சொன்னாராம்.
ஆமாம், கேள்வி கேட்க தயங்கினா கத்துக்க முடியாது. ரொம்ப சிம்பிள், ஆனா ஆழமான கருத்து.
அப்போ இந்த மொத்த உரையாடல்ல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா,
நம்ம பலவீனங்களை, நம்மளோட அந்த சின்ன சின்ன விசித்திரங்களை ஏத்துக்கிறது.
ஆமா, சுய விழிப்புணர்வு மூலமா வளர்றது, வாழ்க்கையோட அழுத்தங்களுக்கு நடுவுல நமக்கான ஒரு சமநிலையை தேடுறது, இதெல்லாம் தான் முக்கியப்படுது.
குறிப்பா ஆலியா தன்னை அற்புதமாக விசித்திரமானவள், வண்டர்ஃபுல்லி வியர்ட் அப்படின்னு ஏத்துக்கிறதா சொல்றது. அது ரொம்ப முக்கியம். நம்ம தனித்துவத்தை நாமளே கொண்டாடணும்.
சரி, இந்த அலசலோட கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி.
நீங்க உங்களுடைய எந்த விசித்திரமான இல்ல தனித்துவமான ஒரு விஷயத்த முழுசா ஏத்துக்கிட்டு பெருமைப்படுறீங்க? இல்லனா உங்க வாழ்க்கையில எந்த ரோல்ல, பெத்தவங்களா, நண்பரா, வேலை செய்யற இடத்துல உங்களை நீங்களே ரொம்ப கடுமையா எடை போடுறீங்க?
இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அடுத்த அலசலில் சந்திப்போம்.